அன்பு தோழர்களே, இன்று நாம் பேசப்போகும் விஷயம் நம்மை ஒடுக்கி வந்த அரசியல், அதை ஆதரிக்கும் தலைவர்கள், அவர்களின் வஞ்சகப் பேச்சுகள் பற்றி. திருமாவளவன் என்ன சொல்கிறார் தெரியுமா? தூய்மை பணியாளர்கள் நிரந்தரம் ஆகக்கூடாது என்று சொல்கிறார். ஏன் சொல்கிறார்? காரணம் நன்றாகத்தான் இருக்கும் என்று தோன்றும், சாதியை உடைக்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் நண்பர்களே, உண்மையில் பாதிக்கப்படுபவர்கள் யார்? இன்று நகராட்சி, அரசு அலுவலகம், பள்ளி, மருத்துவமனை எல்லாம் தூய்மை செய்பவர்கள் ஒப்பந்த அடிமைகள். அவர்களுக்கு தினமும் பயம், நாளைக்கு வேலை இருக்கும் தானா? சம்பளம் வரும் தானா? ஓய்வூதியம் இல்லை, சுகாதார நலன் இல்லை, நிலையான பாதுகாப்பு இல்லை. அவர்கள் குடும்பம் எப்படி பிழைப்பது? நாம் கேட்க வேண்டிய கேள்வி என்ன? திருமாவளவனிடம் கேளுங்கள். உடனடி பாதுகாப்பு இல்லாமல் அவர்களுக்கு வாழ்க்கை எப்படி முன்னேறும்? 70 ஆண்டுகளாக தூய்மை பணியாளர்களை அடிமையாக வைத்திருப்பது யார்? அது திராவிடக் கட்சிகள்தானே? ஆமாம், திராவிடம்தான் இந்த மக்களை தூய்மை வேலைக்குள் அடைத்து வைத்தது. திராவிடம்தான் ஒப்பந்த அடிமை என்ற முறை கொண்டு வந்தது. அந்த திராவிடக் கட்சிகளோடுதான் இன்று திருமாவளவன் கூட்டணி போட்டு மக்களின் தலைவன் என்று நடிக்கிறார். மக்களே, உண்மையான தலைவன் என்றால் மக்களுக்கு உடனடி உரிமை தர வேண்டும், வேலை நிரந்தரம் தர வேண்டும், ஊதியம், சுகாதாரம், ஓய்வூதியம் தர வேண்டும், அடுத்த தலைமுறைக்கு கல்வி, வேலை வாய்ப்பு, உயர்வு தர வேண்டும். ஆனால் திருமாவளவன் என்ன செய்கிறார்? நிரந்தரம் வேண்டாம் என்று சொல்கிறார். ஆனால் மாற்று வேலை கொடுக்கிறாரா? இல்லை. திராவிடக் கட்சிகளின் அடிமைத்தனத்தை உடைக்கிறாரா? இல்லை. அப்படி இருக்க அவர் எப்படி ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவன் ஆகஸ்ட் முடியும்? மக்களே, இன்று நம் கையில் வாக்கு இருக்கிறது. அந்த வாக்குதான் நம் ஆயுதம். அந்த வாக்கால் தான் நாம் உண்மையான மாற்றத்தை செய்ய முடியும். திருமாவளவனின் போலியான அரசியலை மறுக்க வேண்டும். திராவிடக் கட்சிகளின் அடிமை அரசியலை தள்ள வேண்டும். ஒடுக்கப்பட்ட மக்களை உண்மையாக விடுவிக்கும் அரசியல்தான் நமக்கு தேவை. ஒப்பந்த அடிமைக்கு ஃபுல் ஸ்டாப். உரிமை, வேலை, கல்வி நம் உரிமை. வஞ்சக கூட்டணி அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம். தோழர்களே, இதுதான் உண்மையான விழிப்புணர்வு. ஒடுக்கப்படும் மக்கள் விழித்தால் எந்த தலைவர் பெயராலும் நம்மை ஏமாற்ற முடியாது.